வாழ்க வளமுடன். பஞ்சபூதம் வச்சு பெத்த இது வந்து உடம்புக்கு வந்து ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னா ஒரு அந்த சித்தர் காலத்திலேயே அவங்க வந்து ஒரு இதை வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, நாள் இருமுறை, வாரம் இருமுறை, மாதம் இருமுறை, வருடம் இருமுறைன்னு ஒரு இதை கொள்கையை வச்சிருக்காங்க. நம்ம இதை எதுவுமே இது பண்றது கிடையாது. இருந்தாலும் நம்ம இந்த மூலிகையெல்லாம் நம்ம உடம்புல வேலை செய்யணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா நம்ம உடம்ப அதுக்கு தகுந்தாப்புல வச்சுக்கிட்டாதான் அது வந்து இந்த மூலிகையும் வேலை செய்யும். அப்ப அதுக்கு என்ன, நம்ம உடம்பு ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பா நம்ம உடம்பு வந்து கழிவுகள் எல்லாமே வெளியேற்றியே ஆகணும். அப்ப கழிவெல்லாம் வெளியேற்றி ஆகணும்னா நம்ம உடம்பு ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னா மலச்சிக்கல் இருக்கவே கூடாது. மலச்சிக்கல், அஜீரண கோளாறு ரெண்டுமே இருந்தா வந்து நோய்க்கு வந்து அம்மா அப்பா அவங்க தான். அப்ப நோயை விரட்டணும் அப்படின்னா நம்ம மலச்சிக்கல் இருக்கக்கூடாது, அஜீரண கோளாறு இருக்கக்கூடாது. இந்த ரெண்டும் இல்லாம இருக்கணும்னா நம்ம உடம்ப நம்ம தான் வந்து நம்ம உடல் சொல்ற விஷயத்த நம்ம செய்யணும். பசிக்காது ஆனா திம்போம். அப்போ வந்து உடம்பு ஆரோக்கியமா வச்சுக்கணும்னா ஆறு மாசத்துக்கு ஒருக்க வந்து நம்ம கண்டிப்பா பேதி சாப்பிட்டே ஆகணும்.
இது கலர் மாறும். ம். ஒரு நிமிஷம் இது பிடிங்க.
பாரு.
ஆனா சாமி திறக்காமையே திறக்கீங்க சாமி.
மரமா விட்டு போயிட்டு நீங்கள் திறந்து திறந்து போடுங்க.
ஐயா ஊத்துங்க.
ஆ, அருமை அருமை.
ஐயா ஊத்துங்க.
அவ்வளோதான் அவ்வளோதான். கண்ணை ரொட்டேட் பண்ணுங்க, left right up down rotate பண்ணுங்க உள்ளே.
நமக்கு அப்படியே ஊற்றிருங்க சாமி.
ஆமா, கண்டிப்பா வருது.
ஏ எரியுங்களா?
ஆமாம் ஆமாம், கொஞ்சம் கொஞ்சமாக எரியும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
அப்படியே கண்ணை மூடிடுங்க, கையை எடுத்துருங்க. என்ன விட்டாச்சுல்ல. அப்புறம் அடுத்து வந்து நசியம் பண்றோம்.
இது
எல்லாமே எல்லாம் இப்படி எடுத்துக்கோங்க. ஆ இப்படி கசக்கணும். கசக்கி சாறு எடுத்து இது வந்து கண்ணுக்கு போடுறதா இருந்தால் இப்படி பட்டைக்கு போடலாம். முதல் வந்து தலைக்கு இப்படி வச்சுக்கோங்க, நல்லா தேய்க்கணும். மண் இருந்தாலும் ஒன்றும் இல்லை, சரியா? இன்னைக்கு ஒரு நாள் ஆடு மாடாகவே இருப்போம்.
கொஞ்சம் அப்படியே காமிங்க.
நான் ஒரு ரெண்டு வாளி எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
அப்புறம் வெறுமனையாவா? சாப்பிடுவோம், வெறுமனையா சாப்பிடுவோம், நல்லா இருக்கும்ல.
ஐயா பாருங்க, நான் எடுத்த இலை எவ்வளவு, சாறு எவ்வளோ வந்திருக்கு. இந்த அளவுக்கு வரணும், எடுத்துடணும். இவ்வளோதான் இருக்குது. பார்த்துக்கிட்டீங்களா? சாறு எடுத்ததை பார்த்துக்கிட்டீங்களா? இப்போ என்ன செய்கிறேன், இது வந்து உருட்டியாச்சு, சக்கை எடுத்தாச்சு, திரும்ப உள்ளே விட்றேன். பூரா உறிஞ்சிருச்சு. உறிஞ்சிருச்சா? இப்போ பாருங்கள், புல்லட்டில் ஏற்றுறேன்.
ஓ, சாறு உறிஞ்சிருமா?
சக்கை எல்லாம் சேர்த்து உள்ளே ஏற்றணும்.
உள்ளே போயிட வெளியே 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 வந்துடணும்.
ஒன்று அதாவது சிறுசாக வைப்பாங்க, வாய் வழி எடுத்துடலாம்.
அப்படியா?
எடுக்கலாம். ஏன் பனின்னு குளிர் அடிக்கா?
இல்லை, வெயில் அடிக்குது. படுத்துருக்கோமா?
ஆ ரைட்டு. திரும்ப இலம் இலையா எடுக்கணும்.
கார்த்தி,
இது வாயில வர வைக்கணுமா, மூக்கில் வச்சா போதுமா?
சாரில் நல்லா வந்தது பின்னாடி
இழுத்தா வந்துடும் வாயில் வந்து.
வாயில் வந்தால் நல்லது. உள்ள கோட்டிங்காக அப்படியே வந்துடும்.
இது சாறு வந்துருங்க, சாறு வந்துருங்க.
இருக்கிற இலை கம்மி தான். ஆ பாருங்கள், சாறு வரும் பாருங்கள். இது ட்ரையாக தான் இருக்குது, தண்ணியில் நனைக்கலை.
ஏமுக்கணுமோ?
இந்த அளவு சாறு வந்தாலும் உங்களுக்கு போதும். கழுவ வேண்டாம், கழுவ வேண்டாம். இந்த அளவுக்கு எடுத்துட்டு வெரி குட், சூப்பர்.
ஏன் போதுமா சாறு? போதுமா? இந்த இந்த இது இப்போ என்ன செய்யணும்?
இதை எடுத்துட்டு இந்த இருக்குல்ல புல்லட்டில்
இல்லை, அந்த
அப்படியே சக்கையோட உள்ளே திணிங்க,
இவ்வளவுமா?
அவ்வளோ திணிங்க. இங்கே பாருங்க, உள்ளே திணிச்சிட்டு இழுக்கணும்.
இழுக்கணும்.
உள்ள போலையே, உள்ள போலையே.
யாருக்கு? எனக்கா? நல்லா உள்ளங்கையை வச்சு நல்லா கசக்கி சார் வருதா?
ஆமாம்.
நல்லா இப்படி கசக்கணும். எடுத்து திரும்ப இப்போ சாறு வந்துருச்சா பாருங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எவ்வளோ சார் வருது உங்களுக்கு?
சரி சரி,
வரணும். வந்துருச்சுன்னா அந்த சக்கையை அதுலேயே அப்படியே உருட்டி விட்டுறணும்.
ஊற வைக்கணும்.
ஊற வச்சுட்டு இப்போ வந்து வாங்கிக்கிடுச்சா? இப்போ அடுத்த புல்லட்டில் ஏற்றுறேன் பாருங்க.
உள்ள போயிடுச்சா?
அவ்வளோதான், இழுத்துடணும்.
லாக்கா இருக்கு.
வந்துருச்சா? வந்திருக்கா?
ஆமாம் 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 ஆமாம்.
மேலே பாருங்க, கருப்பாக இருக்கான்னு பாருங்க.
இருக்கு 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 இருக்கு.
எனக்கு லாக் ஆயிடுச்சு. காமிங்க.
கருப்பாக ரெண்டு துவாரம் தெரியுதா?
ஆமாம்.
அது உள்ளே வந்திருக்கு.
இல்லைங்க, முழு
அடைக்காது. அப்படி வெளியேற்றணும்னா சீந்தனா வந்துடும். வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், அப்படியே இருக்கட்டும். வந்துடும், ஊறி போய் தன்னால் வரும். எனக்கு உள்ளே வந்துருச்சு, தொண்டைக்கு வந்துருச்சு. இப்போ எடுத்து காட்டலாம். ம், இங்கே பாருங்க, எடுத்துடலாம். இன்னும் எடுக்கும் பாருங்க, வாய்க்கு வருது பாருங்க. கையில் விட்டுல
உரிங்க. ஆ உரிங்க, நல்லா உரிங்க. போயிடுச்சா? உள்ள போயிடுச்சா? ம். அப்படியே கொஞ்ச நேரம் இருங்க. அடுத்து இன்னொன்று ரெடி பண்ணி இன்னொன்று ஏற்றுங்க.
இந்த வந்து இதை பாருங்க, இலையை இப்படி எடுத்துக்கோங்க. ஆ, குடிக்காத ஆளு குடிங்க.
நீங்க எப்ப கிளம்புறீங்க?
லோக்கல் தான், வந்துட்டு வேஸ்டாக இருக்கக்கூடாதுல்ல.
நாளை கிளம்பலாமா?
உங்களுக்கு இருக்கும்.
நான் தண்ணி குடிங்க.
விரல விடுங்க.
ஆரோக்கிய ரகசியம், தமிழ் ஹெல்த் டிப்ஸ், ஆரோக்கிய ரகசியம்.
ஆமாம்,
இன்னொரு டம்ளர் கிடைக்குமா?
சாறு விடுங்க ஐயாவுக்கு. எங்க நம்ம மாமா? தண்ணி தண்ணி விடுங்க.
இதை கழுவிடுங்க, கழுவிடுங்க. நல்லா உள்ள விடணும். உள்நாக்க தொடுங்க. உள்நாக்கு உள்நாக்கு தொடலை. நல்லா இழுங்கய்யா. உள்நாக்கு வெளியில வர இழுங்க.
ஏங்க பெரிய கேமரா இருக்கா? மறக்காத.
என்ன இருக்கு பக்கத்துல? என்னன்னு சொல்லுங்க.
தட்டு மிதுக்குங்க.
மிதுக்கங்காய்,
மிதுக்க வத்தல்,
மிதுக்க
மிதுக்க வத்தல்,
மிதுக்க வத்தல் சொல்லுங்க.
வத்தல்.
மிதுக்க வத்தல்.
சாதம் காவல்ட்ட வேஷம் உண்டா? வர வர வந்துடக்கூடாது.
வாழ்க வளமுடன்.